ஹலோ எவ்ரி ஒன், இப்போ பார்க்க போகிறது மனவெழுச்சிகளின் வளர்ச்சி. மன எழுச்சிகளின் வளர்ச்சி குளவி பருவம் டு குமர பருவம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மனவெழுச்சி வளர்ச்சி குளவி பருவம் டு குமர பருவம் வரைக்கும். பொதுப்படையான உள்ள கிளர்ச்சி பொதுப்படையான உள்ள கிளர்ச்சி இதெல்லாம் நாகராஜன் அவங்க வந்த புக்கிலேருந்து, ஆசிரியர் புக்கிலேருந்து எடுத்தது. நான் ரெஃபர் பண்ணுறதை போடுறேன். பொதுப்படையாக என்னெல்லாம் காணப்படும் மனவளர்ச்சியில் அப்படி பார்க்கும்போது என்னென்னா உடன்பாட்டு மனவெழுச்சிகள், எதிர்ப்பு மனவெழுச்சிகள். அது என்னென்னா பார்க்கும்போது மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின்மை, ம உற்சாகம். மகிழ்ச்சி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த மனவெழுச்சி வந்து எப்படி இருக்கும்? உற்சாகமாக இருக்கும். உற்சாகம் இருக்கும்போது நம்ம மற்றவங்ககிட்ட வந்து ஒரு பரிவாக பேசுவோம். குழந் பிற குழந்தைகளிடம், முதியோரிடம் ஒரு பரிவு காணப்படும். அடுத்து களிப்பு, ஜாய் இருக்கும். களிப்பு கண்டிப்பாக என்னது ஒரு சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் என்னென்னா உடன்பாட்டு மன எழுச்சிகள். எதிர்ப்பு மன வளர்ச்சிகள் மகிழ்ச்சியின்மை. ஒரு மகிழ்ச்சியின்மை இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? சினம் சினம் கோபம் வரும், அருவருப்பு, அச்சம், துயரம், பொறாமை. இது எல்லாமே என்னென்னா எதிர்ப்பு மனவெழுச்சிகள். இதை தான் இருமுக போக்கு நிலை என்று யார் சொல்கிறான்னா ஃப்ராய்டு. குளவி பருவத்திலும் முன்பிள்ளை பருவத்திலும் மனவெழுச்சிகளில் ஓர் இருமுக போக்கு நிலை தோன்றுகிறது என்று கூறுகிறார். யாருன்னா ஃப்ராய்டு. இருமுக போக்கு நிலை என்று கூறுவது யார் கூறுவது யாருன்னா ஃப்ராய்டு. எந்த பருவத்தில்? குளவி பருவத்திலும் முன்பிள்ளை பருவத்திலும். Thanks all.